தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். எதிர்பார்ப்புகள் வைத்துக் கொள்ள வேண்டாம். என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நாம் ஒரு உதவி செய்தால் பிறர் நமக்கு அதை திருப்பி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இன்னொன்று வந்து என்ன சொல்லுவோம், நான் வந்து அப்பா அந்த பையனை படிக்க வச்சேன், அவ்வளோ நல்ல காலேஜில் சேர்த்து விட்டேன், அவன் பாரு எனக்கு வளர்ந்ததுக்கப்புறம் என்னை பார்த்துக்கவே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லை அப்படிலாம் சொல்வோம். இது தவறு. கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்காரா? உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க, அதற்கு திரு மறு உதவி எதிர்பார்க்காதீர்கள். இது தவறு. இன்னொன்று என்ன பண்ணுவோம், நமக்கு நம்ம பையன் கண்டிப்பாக நம்மளை பார்த்துக்கணும். ஏன் பார்த்துக்கணும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க, எதுக்கு நம்ம பையன் பார்த்துக்கணும்? நம்ம பையன் இந்த உலகத்திற்கு வருவதற்கு நாம் ஒரு கருவி, அவ்வளோதானே தவிர நாம் நம்மளை பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு புரிதலை நம்ம ஆரம்ப காலத்திலேருந்தே வளர்த்துக்கொள்ளணும். என்ன நான் பார்த்துப்பேன், ஏன்னா யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதி எடுத்துக்கணும். என் அம்மா அப்பா பார்த்துக்கணும், வயசானதுக்கப்புறம் நம்மளுடைய பசங்க பார்த்துக்கணும். எதுக்கு பார்த்துக்கணும்? யாரும் யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். எதிர்பார்ப்பு என்ன வரும்னா ஏமாற்றம் வரும். எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா என்ன வரும் நமக்கு? ஐயோ நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா, இவங்க எனக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றம் வரும். இது நம்முடைய ஆற்றலை குறைக்கும். யாரும் யாரையும் சார்ந்து இருப்பது என்பது ஒரு தவறான செயல். கடைசி வரைக்கும் நாம் தான் செய்ய வேண்டும். ஒரு தண்ணி கொடுக்கணும்னா கூட யாராவது எடுத்து கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்? நம்மளால முடியும். நம்ம ஒவ்வொரு நம்மளுடைய ஒவ்வொரு வேலைகளையும் நாம் வந்து நாமளே செய்து கொள்ள பழக வேண்டும். எந்த உதவியும் யாரிடமும் எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்பு என்பது ஏமாற்றத்திற்கான ஒரு வழி. அதனால் என்னாகும்? ஆற்றல் இல்லாது போவோம், சந்தோஷம் இருக்காது. அது உடலையும் பாதிக்கும், மனதையும் பாதிக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை. அதுக்கு என்னங்க பண்ணணும்? தொடர்ந்து தானம் செய்யும் பொழுது ஒரு பற்றற்ற நிலையில் இருப்போம். பற்றற்ற நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து எதிர்பார்ப்பு என்பது இருக்காது. அன்பாக இருப்போம், ஆசையாக இருப்போம் எல்லோரிடமும். ஆனால் எதிர்பார்ப்புகள் வைத்துக் கொள்ள வேண்டாம். நன்றி.